கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு சோஸ்திரம். புதிய நாளை கூட்டி கொடுத்த எங்கள் தேவனுக்கு நன்றி கூறி, நீங்க எல்லாரும் தேவனுக்குள்ள மன மகிழ்ச்சியா சந்தோஷமா இருப்பீங்கன்னு நான் விசுவாசிக்கிறேன். இன்றைக்கு ஆண்டவருடைய வார்த்தை உங்களிடம் கடந்து வருகிறது. ஆண்டவர் உங்களோட பேச விரும்புகிற வார்த்தை என்ன தெரியுமா? வெளிப்படுத்தின விசேஷம் 21ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். அன்றியும் அவர் என்னை நோக்கி, ஆயிற்று, நான் அல்பாவும் ஒமேகாவும் ஆதியும் அந்தமுமாயிருக்கிறேன். என் அன்பான சகோதர சகோதரிகளே, அவரே ஆதியும் அந்தமுமானவர், அல்பாவும் ஒமேகாவுமானவர். இன்றைக்கு நீங்க கடந்து போகிற பாதை பொல்லாததா இருக்குதா? வேதனைகள் மத்தியில கடந்து போறீங்க, சூழ்நிலைகள் எல்லாம் பொல்லாததா இருக்குது. நான் என்ன செய்யறேன்னு தெரியல, இந்த வாழ்க்கையில ஏன் இவ்வளவு போராட்டம், ஏன் இவ்வளவு துன்பம் என்று கண்ணீரோடு இருக்கிறீங்களா? பிறப்பும் இறப்பும் அவராலே நியமிக்கப்பட்டது. உலகத்தின் காரியங்களை அநேகர் சொல்லலாம். உலகத்தின் பாதைகளில நாங்கள் வேகமா ஓடுகிறவர்களா இருக்கலாம். விஞ்ஞான வளர்ச்சி வளர்ந்து கொண்டே போகுது, மனிதனுடைய அறிவும் பெருகிக் கொண்டே போகுது. ஆனா நம்முடைய தேவன் எல்லாவற்றிலும் பெரியவராயிருக்கிறார். அவரே ஆதியும் அந்தமுமாயிருக்கிறார். எங்க சுத்தி போனாலும் அவரிடம் முன்னம் எல்லாமே தோற்று போயிடும். ஏனென்றால் அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட ஆகும். ஏனென்றால் இந்த அண்ட சராசரங்களை படைத்த எங்கள் தேவன் சர்வ வல்லமை உள்ளவராயிருக்கிறார். அப்படிப்பட்ட தெய்வத்தை தான் நாங்கள் ஆராதிக்கிறோம். அவரே தொடக்கமும் அவரும் முடிவுமாய் இருக்கிறார். நாங்க கொலோசெயர்ல 1ஆம் அதிகாரத்துல நாங்க 17 வாசிக்கும் போது, அவர் எல்லாவற்றிலும் முந்தினவர், எல்லாம் அவருக்குள் நிலை நிற்கிறது. அவர் எல்லாவற்றிலும் முந்தினவரும் எல்லாம் அவருக்குள்ளதான் நிலை நிற்கிறது. ஆனா மனிதர்களாகிய நாங்கள் அநேக நேரங்கள் அதை உணர்றலைங்க. நாங்க எதையோ தேடி ஓடிக்கொண்டே இருக்கிறோம். உண்மை உள்ள தேவனை விட்டு தூரமாக போகிறோம். உலகத்தின் காரியங்களை நோக்கி ஓடுகிறோம். வாழ வந்த காலம் கொஞ்ச காலம், அவருக்காக வாழ எங்களை அழைத்தார். ஆனால் சத்துருவானவனோ இந்த உலக மாயைக்குள்ளே எங்களை சிக்க வைத்து அதை மறக்க வச்சுட்டு அவனுடைய திட்டங்களையும் அவனுடைய சித்தங்களையும் அவனுடைய காரியங்களையும் செய்யவே எங்களுடைய நேரங்களை நாங்கள் செலவழிக்கிறவர்களாய் இருக்கிறோம். ஏனென்றால் உலகம் போற வேகத்துக்கு நாங்களும் ஓடணும் இல்ல, அப்படி ஓடுகிறவர்களாக இருக்கிறோம். நாங்கள் நிறுத்தி நிதானித்து பார்க்கிற காலங்களாய் இருக்கிறது. நாங்கள் கொலோசெயர் 1ஆம் அதிகாரத்துல 16 மீண்டும் வாசிக்கும் போது, ஏனென்றால் அவருக்குள் சகலமும் சிருஷ்டிக்கப்பட்டது, பரலோகத்தில் உள்ளவைகளும் பூலோகத்தில் உள்ளவைகளும் ஆகிய காணப்படுகிறவைகளும் காணப்படாதவைகளுமான சகல வஸ்துக்களும் சிங்காசனங்கள் ஆனாலும் கர்த்தத்துவங்கள் ஆனாலும் துரைத்தனங்கள் ஆனாலும் அதிகாரங்கள் ஆனாலும் சகலமும் அவரை கொண்டும் அவருக்கென்றும் சிருஷ்டிக்கப்பட்டது. ஆமென். அன்பான சகோதர சகோதரிகளே, அவரை கொண்டுதான் எல்லாமே உருவாக்கப்பட்டது. இந்த அழகான பூமியை படைச்சு ஆண்டவர் மனிதர்களாகி எங்களுக்காக கொடுத்தார். ஆனால் எங்கள் பாவத்து நிமித்தம், எங்கள் அக்கிரமத்து நிமித்தம் அதை தொலைத்தவர்களாய் நாங்கள் இருக்கிறோம். ஆனா எங்கட இயேசு எங்களுக்காக பூமிக்கு வந்தார். அவர்தான் வார்த்தையாய் இருந்தார். அவர்தான் சொல்ல ஆகம் அல்பாவும் ஒமேகாவும். அவரே முந்தினவராய் இருக்கிறார். அவர் சொல்ல ஆகம் அல்பா தொடக்கம், அவர்தான் தொடக்கத்தின் ஆரம்பமாய் இருக்கிறார். முடிவும் அவர்தான். அவருடையில்தான் எல்லாம் முடியும். ஏனென்றால் அவர்தான் ஆரம்பமும் அவர்தான் முடிவும் ஆனவர். உங்களுடைய சூழ்நிலைகளை பார்க்காதீர்கள். சூழ்நிலைகள் பொல்லாததாய் இருக்கலாம், ஆனால் உண்மையுள்ள தேவனை நோக்கி பாருங்கள். அவரே விடுதலை கொடுக்கிறவர். அவரை முதன்மைப்படுத்துங்கள். நீங்க எந்த சூழ்நிலைகள் இல்ல இருக்கிறீங்களோ நான் அறிய மாட்டேன். ஆனா இந்த வேதத்தை பார்த்து கொண்டிருக்கிற உங்களை தேவன் அறிவாரு. ஆனா நீங்க இந்த சூழ்நிலைகள் எல்லாவற்றையும் விட்டுட்டு அவரை முதன்மைப்படுத்தி அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தும் போது அவர் உங்களுக்கு விடுதலை கொடுப்பார். தாவீது எனும் பக்தன் இப்படியாக ஆண்டவரை சொல்லுறாரு பாருங்க. சங்கீதம் 41:13 வசனத்தை எடுத்து வாசியுங்க. இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் அனாதியாய் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் சோஸ்தரிக்கப்படத்தக்கவர். அவர்தான் சோஸ்தரிக்கப்படத்தக்கவர். அவருடைய நாமம் மகிமைப்பட வேண்டும். அப்படியானால் இன்றைக்கு அநேகர் என்ன சொல்றாங்க? ஆண்டவரே இல்லைன்றாங்க. அநேகர் நான் என்று ஆணவம் கொண்டு திரிகிறாங்க. உங்களுக்கு தெரியுமா? என்னை விட ஒன்றுமே இல்லை, எல்லாமே நான் தான் என்று சொல்லி ஒரு பெருமை வந்துருது. நல்லா படிச்சு ஒரு பதவியில வந்துட்டோமா, நான் என்னாலதான் இது ஆனது, நான் தான் இதை செய்தேன், இப்படி என்ற மனநிலைக்குள்ள நாங்கள் கட்டப்பட்ட ஜனங்களா இருக்கிறோம். அநேக நேரங்களில சத்துருவானவன் இப்படித்தான் அவன் தற்பெருமை உடையவனாயிருப்பான். எல்லாம் ஆண்டவரால சிருஷ்டிக்கப்பட்டதண்டா, பிசாசும் அவரால தானே சிருஷ்டிக்கப்பட்டது. அப்ப லூசிபர் ஏன் தள்ளப்பட்டார்? படைக்கும் போது நல்லவனாத்தான் ஆண்டவர் படைத்தாரு. ஆனா அவனுக்கு போக போக பெருமை அவனை ஆண்டு கொண்டது. அதனாலதான் அவன் தள்ளப்பட்டான். இன்றைக்கு மனிதர்களாகிய நாங்களும் இவ்வண்ணமாகத்தான் இருக்கிறோம். ஸ்டார்டிங்ல ஆண்டவரோட நல்லா நெருங்குறோம், நல்லா கிட்டி போய் எங்களுக்கு எல்லாமே கிடைச்சோன்னு, எல்லா ஆசீர்வாதங்களையும் பெற்றோன்னு நாங்க நான் என்ற ஆணவத்துல நாங்க மூழ்கிறோம். அதனாலதான் கடவுளை மறந்துடுறோம். எங்க ஆணவம் அழிகிறதோ, எங்க நான் என்ற பெருமை இழந்து போகுதோ, அந்த இருதயம் ஆண்டவர் குடிகொள்ளும் ஆலயமாய் மாறுகிறது. ஆண்டவர் அப்படியான இருதயங்களுக்குள்ளே ஆளுகை செய்ய விரும்புகிறார். தற்பெருமை தேவனுக்கு பிரியமல்ல. பரிசுத்தமுள்ள இருதயங்களாய் நாங்கள் மாற வேண்டும். தேவனுடைய நாமத்தை தான் மகிமைப்படுத்த வேண்டும். நம்முடைய மனித நம் ஒன்றுமே இல்லை, சொற்ப காலம் இந்த பூமியில வாழ வந்திருக்கிறோம். வந்த நாங்க எவ்வளவு போராட்டங்கள், துன்பங்கள், கண்ணீர்கள் மத்தியிலே கடந்து போகிறோம். ஆனா அதையெல்லாம் ஆண்டவருடைய கரத்துல நாங்க கொடுக்கும் போது எங்களை தப்புவிக்க, எங்களை வழி நடத்த, நித்திய ஜீவனை அளிக்க அவர் எங்களுக்கு வல்லவராய் இருக்கிறார். அதனாலதான் இந்த பூமியில் அவர் வந்து அடிக்கப்பட்டு நொறுக்கப்பட்டு பாவிகளாய் இருந்த எங்களை அவர் மீட்டுக் கொண்டார். அவரே அவர் சொல்ல ஆகும், அவரே அல்பாவும் அவர் ஒமேகாவுமாய் இருக்கிறார். அவருடைய வழிகளில வர்றவங்களுக்கு நிச்சயமாக விடுதலை உண்டங்க. இன்றைக்கு மோசேயோட ஜெபம் எப்படி இருக்குன்னு பாருங்க. சங்கீதம் 90ல நாங்கள் 2 வாசிக்கும் போது, பர்வதங்கள் தோன்றும் முன்னும் நீர் பூமியையும் உலகத்தையும் உருவாக்கும் முன்னும் நீரே அனாதியாய் என்றென்றைக்கும் தேவனாய் இருக்கிறீர். எங்கட இயேசுதாங்க ஆதியிலே இருந்து அவரே தேவனாய் இருக்கிறார். அவர் விடுதலை கொடுக்கிறவர். அவருடைய வழியில வருகிறவங்களுக்கு நிச்சயமா விடுதலை உண்டுங்க. அவருடைய கல்வாரி ரத்தத்தினால் அவர் எங்களை மீட்கிறவராயிருக்கிறார். பாவங்கள், சாபங்கள், நோய்கள், துன்பங்கள், வேதனைகள், வறுமைகள் எல்லா கட்டையும் உடைக்க அவர்தான் வல்லவருங்க. அவருடைய வழியில தான் நித்திய பெருவாழ்வு உண்டு. அவரே அல்பாவாய் இருக்கிறார், அவரே ஆரம்பம், அவரே ஒமேகாவாய் இருக்கிறார், அவரே முடிவு. அவருடைய வழிகளில் வருகிறவங்களுக்கு விடுதலை உண்டங்க. சங்கீதம் 90ல 1 வாசிக்கும் போது, ஆண்டவரே தேவரீர் தலைமுறை தலைமுறையாக எங்களுக்கு அடைக்கலமானவர். அவரே தலைமுறை தலைமுறையாய் எங்களையும் எங்கள் சந்ததிகளையும் பாதுகாக்கிறவராய் நடத்துகிறவராய் இருக்கிறார். ஒருவேளை நீங்க ரட்சிக்கப்பட்டுட்டீங்க, ஆண்டவரை அறிஞ்சிட்டீங்கன்னா நீங்க விசேஷமான நீங்களா இருக்கிறீங்க. ஏன் தெரியுமா? எத்தனையோ பேருக்கு அந்த பாக்கியம் கிடைக்கலங்க. ஆனா ரட்சிக்கப்பட்டவங்க சத்துருடைய சூழ்ச்சிகளுக்குள்ள விழுந்து போகாதீங்க. தற்பெருமைகள் உங்களுக்கு வேண்டாம், போட்டி பொறாமை எரிச்சல்கள் வேண்டாம். அனிதினம் ஜெபத்து நிலை நில்லுங்க, வேதத்தை வாசியுங்க. வாசிக்கிறதல்ல, அதை நடைமுறைப்படுத்துகிற மனிதர்களாய் நாங்கள் மாற வேண்டும். அதனால அவரே எங்கள் அரணாம், கோட்டையாய், தஞ்சமாய் இருந்து, துருகமாய் இருந்து எங்களை பாதுகாக்க தப்புவிக்க வல்லவராய் இருக்கிறார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற பிற இன ஜனங்களை ஆண்டவர் அழைக்கிறார். அவர் சொல்ல ஆகும். உங்களுடைய சூழ்நிலைகள் பொல்லாததாய் இருக்கலாம், ஆனால் அவரை நம்புங்கள். அவருடைய கல்வாரி ரத்தத்தினால் அவர் உங்களை மீட்க வல்லவராய் இருக்கிறார். அவருடைய வழியிலே விடுதலை உண்டு, நித்திய ஜீவனை பெற்றுக் கொள்ளுவீர்கள். அவர் உங்களை அழைக்கிறார். அதனால கண்ணை மூடி ஆண்டவரை நோக்கி ஒரு சின்ன ஜெபம் செய்வோமா? அன்பான தகப்பனே, இந்த வீடியோவை பார்த்து கொண்டு இருக்கிற பிள்ளைகள் மீது உமது ஆவி ஊற்றப்படுவதாக. அல்பாவும் ஒமேகாவும் ஆனவரே, ஆதியும் அந்தமும் ஆனவரே, இன்றைக்கு இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் மீது உமது விடுதலை கடந்து போவதாக. உம்மை அறிந்து கொண்டு நீரே தெய்வம் என்று சொல்லி உமது நாமத்தை நாங்கள் மகிமைப்படுத்த உதவி செய்யுங்க. இன்றைக்கு அநேக தேவ பிள்ளைகளுக்குள்ளே நான் என்ற ஆணவம் இருக்கிறது. அதை விட்டு ஆண்டவரே தாழ்மை என்ற உணர்வை எங்களுக்குள்ளே கட்டளை இடுங்க.
அது சத்துருவானவன் கொடுக்கிறது. அந்த தந்திரங்களை உணர்ந்து மாயைக்குள்ளே சிக்கி விடாதபடி தேவனுடைய சத்தியத்திற்கு கீழ்ப்படிந்து அல்பாவும் ஒமேகாவுமான தேவனை ஆராதித்து உமது நாமத்தை மகிமைப்படுத்த, உம்முடைய நாமத்தை மாத்திரம் உயர்த்த எங்களுக்கு அனுக்கிரகம் புரியுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேட்டு நிற்கிறோம் பிதாவே, ஆமென். நீங்கள் எல்லோரும் மிகவும் விசேஷமான நீங்க. ஆண்டவர் உங்களை எல்லாரையும் ஆசீர்வதிப்பார். அவர் உங்களை அழைக்கிறார். அவருடைய வழியில வந்து விடுதலை பெறு.